ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போதைக்கு இந்தியன் மார்க்கெட்ல ரொம்ப சென்சேஷனலான நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபோர்டு இந்தியாவுடைய கம்பேக் தாங்க. இந்தியன் மார்க்கெட்ல ஃபோர்டு ஐகான்ல இருந்து ஃபோர்டு எண்டெவர் வரைக்கும் அவ்வளவு ஐகானிக்கான எந்தூசியாஸ்ட் ஃப்ரெண்ட்லி கார்ஸ் வந்து லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல ஃபோர்டு இந்தியா அவங்களுடைய இந்தியன் கார் மேனுஃபேக்சரிங் அந்த யூனிட்டை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கான முக்கியமான காரணம், மார்க்கெட்ல ஃபோர்டு இந்தியாவுடைய கார்ஸ் வந்து விற்பனை குறைஞ்சிட்டே வந்துட்டு இருந்தது. மேலும் பெரிய அளவுல ப்ராடக்ட்ஸுக்கு அப்டேட்ஸ் இல்லாம இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பிஎஸ் சிக்ஸ் ஃபேஸ் டூ அந்த மாதிரி நார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து டேக்ஸ் எல்லாமும் ஹைக் ஆகி நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு ஃபோர்டு இந்தியாவுக்கு. ஃபோர்டு ஃபிகோ, ஆஸ்பயர், எண்டெவர் மற்றும் எக்கோஸ்போர்ட் இது எல்லாமே அந்த டைம்ல லோக்கல் மேனுஃபேக்சரிங்ல இருந்தது. ஆனா இது எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரி, லோக்கல் மேனுஃபேக்சரிங்கை ஸ்டாப் பண்ணிட்டு இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸாவது கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அதையும் வந்து இல்ல அப்படின்னு மறுத்துட்டாங்க. ஆனா இப்போதைய லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபோர்டு இந்தியா அவங்களுடைய சென்னையில இருக்கிற மறைமலை நகர் பிளான்ட்டை விற்க தயாரா இல்ல. வின்ஃபாஸ்ட், டாடா மோட்டார்ஸ் இந்த மாதிரி பல கம்பெனிஸ் அப்ரோச் பண்ணியும் அவங்களுடைய ப்ரொபோசல்ஸ் எல்லாத்தையுமே மறுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இது வதந்தி இல்ல அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு புது ஜெனரேஷன் ஃபோர்டு எண்டெவர், அதாவது ஃபோர்டு எவரெஸ்ட் எஸ்யூவியோடைய பேட்டன்ட் வந்து இங்க இந்தியால ஃபைல் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஃபோர்டு இந்தியா இப்போ மறுபடியும் ஆட்கள் எடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்த விட இன்னும் சூப்பரான நியூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுசா ஒரு மிட் சைஸ் எஸ்யூவிக்கான பேட்டன்ட் வந்து ஃபோர்டு அப்ளை பண்ணிருக்காங்க இந்தியால. அந்த மிட் சைஸ் எஸ்யூவியோடைய பேட்டன்ட் இமேஜ் லீக் ஆகியிருக்கு. இதோ. இது வரைக்கும் எந்த நாட்டிலையுமே இப்படி ஒரு ஃபோர்டு வண்டி லான்ச் ஆகல. இந்தியாவுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா ஒரு வண்டி கொண்டு வராங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபோர்ட் நிறுவனம் இந்தியாவை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி மஹிந்திராவோட டைஅப் பண்ணியிருந்தாங்க. அந்த சமயத்துல ஃபோர்ட் இந்தியா ஒரு சில புது ப்ராடக்ட்ஸ் டிசைன் பண்ணிட்டு டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்திலே இந்த புது எஸ்யூவியோடைய ஃப்ரண்ட் கிரில் டிசைன் லீக் ஆகி இருந்தது. ஒருவேளை திரும்ப அந்த டிசைனை எடுத்து இவங்களே லோக்கல் ப்ரொடக்ஷன் பண்ணி வண்டியை லான்ச் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு புது ஜெனரேஷன் ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட்டாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஹியூண்டே கிரெட்டா, கியா செல்டோஸ் போன்ற கார்களோட போட்டி போடலாம். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, எஸ், ஃபோர்ட் இந்தியா திரும்ப இந்தியாவுக்கு உள்ள வர்றாங்க. இங்க லோக்கலி மேனுஃபேக்சர் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா இப்பத்தைய நியூஸ் படி குளோபலி சக்சஸ்ஃபுல்லான மாடல்ஸ் எல்லாமே இங்க இம்போர்ட் பண்ணி லான்ச் பண்ண போறாங்க, இந்தியன் மார்க்கெட்ல இறக்க போறாங்க. அந்த வகையில முதல் வண்டி ஃபோர்டு எண்டெவர், அதாவது குளோபலி ஃபோர்டு எவரெஸ்ட் அப்படின்னு ரொம்ப ஃபேமஸான எஸ்யூவி. ஏற்கனவே இந்தியால இருந்த எண்டெவர் டொயோட்டா ஃபார்ச்சுனருக்கு செம்ம காம்படிஷன் கொடுத்துச்சு. இப்போ இந்த புது ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபோர்டு எண்டெவர் வேற லெவல்ல இருக்க போகுது, ஃபீச்சர்ஸ்லயும் சரி டெக்னாலஜிலையும் சரி. குளோபலி ஃபோர்ட் ரேஞ்சர் அப்படிங்கிற பிக்கப் ட்ரக்கை பேஸ் பண்ணது தான் இந்த ஃபோர்டு எவரெஸ்ட், அதாவது எண்டெவர் எஸ்யூவி. ஒரு டிபிக்கலான boxy design, body on frame construction, four wheel drive S U V இது. இந்த ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபோர்டு எண்டெவர் ஃப்ரெஷ்ஷான ஃபோர்டோட டிசைன் லாங்குவேஜோட வரப்போகுது மற்றும் லேட்டஸ்டான twelve inch touch screen system, twelve point four inch digital instrument cluster, A D A S level two features, three sixty degree camera system, nineteen inch alloy wheels மற்றும் ஃபோர்டோடைய சிங்க் கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ் இது எல்லாமே கொண்டு வர போகுது.
இப்போதைக்கு ஃபாரின்ல இந்த ஃபோர்டு எவரெஸ்ட் எஸ்யூவிக்கு மூணு விதமான என்ஜின் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒரு two litre single turbo diesel மற்றும் ஒரு two litre twin turbo diesel. இதை தவிர ஒரு three litre V six turbo diesel என்ஜினும் இருக்கு. ஏற்கனவே இந்தியால சேல் ஆன ஃபோர்டு எண்டவருக்கு டென் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட two litre Eco Blue single turbo diesel engine இருந்துச்சு. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா இப்போ இருக்கிற டொயோட்டா ஃபார்ச்சுனருக்கு செம்ம காம்படிஷன் தரும். ஃபார்ச்சுனரே இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட வந்தாச்சு ஆன் ரோட் பிரைசிங் பொறுத்தவரை. ஸோ இம்போர்ட் பண்ணாலுமே இந்த ஃபோர்டு எண்டவர் நல்ல காம்படிட்டிவான செவன் சீட் எஸ்யூவியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதான் இந்த புது ஃபோர்டு எண்டவருடைய பேட்டன்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டி லான்ச் ஆகிறதுக்கு எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசி வரைக்கும் ஆகலாம், அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கூட ஆகலாம். இந்த புது ஃபோர்டு எண்டவருடைய லான்ச் நல்ல சக்சஸ்ஃபுல்லா ஆகிருச்சுன்னா கண்டிப்பா மீதி மாடல்ஸும் கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஃபோர்டோடைய குளோபலி சக்சஸ்ஃபுல் மாடல்ஸான ஃபோர்டு ஃபோக்கஸ், பிராங்கோ, கூகா, மேலும் ஃபோர்டோடைய ஐகானிக்கான ஸ்போர்ட்ஸ் கார் மஸ்டாங்கோடைய லேட்டஸ்ட் ஜெனரேஷன் மாடலும் கொண்டு வரலாம். அத்தோட அவங்களுடைய எலக்ட்ரிக் ஸ்போர்ட்ஸ் காரான மாக் இ மஸ்டாங்கும் கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. உண்மையா சொல்ல போனா ஃபோர்டோடைய இந்த குளோபல் கார் மாடல்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு அவ்வளவு பேர் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா லோக்கலி மேனுஃபேக்சர்டா இருக்காது, ஆனா எக்ஸ்பென்சிவா இருந்தாலும் இந்த ஃபோர்ட் கார்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான வரவேற்பு காத்துட்டு இருக்கு இந்தியால. சோ மக்களே, ஃபோர்டோடைய இந்த குளோபல் ஐகானிக் கார்ஸ் எல்லாம் இந்தியால லான்ச் ஆனா எப்படி இருக்கும் அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கங்க. நீங்க உண்மையாவே ஒரு ஃபோர்டு எந்தூசியாஸ்டா இருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க. கண்டிப்பா ஃபோர்டு இந்தியா பத்திய மேலும் தகவலுக்கு அவசியம் காத்திருப்போம். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்புடன் விப்ரஜேஷ். மேலும் பல வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.